த தலகாணி அப்படியே உள்ளே போடுறேன் பாருங்க. த த தலகாணி உள்ளே போயிடுச்சு, மடி மேலே தான் வருது பாருங்க. கிழிச்சு கூட காட்டுறேங்கண்ணா பாருங்க. நம்ம யூஸ் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் இலவம் பஞ்சு மட்டும் தாங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தானே யூஸ் பண்ணுவோம்.
ஓ, உள்ள தண்ணியே போகல சுத்தம்.
பாருங்க, தண்ணியே போகல பாருங்க. கல்யாண சீர்வரிசைக்கு முக்கியமாக கொடுக்குற பெட்டுன்னு இதுதாங்கண்ணா.
ஓ சரி சரிங்கண்ணா.
இது வந்து ஆறு இன்ச்சு திக்னஸில் ப பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. வந்து உங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா. நான் கஸ்டமர் என்ன சைஸ் கேட்டாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. பாக்ஸ் டைப்பில் தானே வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வைக்கிறனால தாங்கண்ணா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கு, பேக் பெயின் வராதுங்கண்ணா.
ஓ சரி சரி.
இதே பாக்ஸ் டைப் வச்சுட்டா உங்களுக்கு ப பத்து டு பதினஞ்சு வருஷம் நல்லா லைஃப் வருங்கண்ணா. மூணு காரைகள் வந்து பார்த்தா உங்களுக்கு ஐயாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா.
ஓகே.
இது நாலு காரைகளுங்கண்ணா. நாலு காரைகள் வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா. தலகாணி டெலிவரியோட முந்நூற்றம்பது ரூபா வருங்கண்ணா.
மூணு.
பெட்டுக்கு ஆறு வருஷம் வாரண்டி, மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓகே.
நம்ம போகிற தேயிலை பிரிஞ்சிட்டாலோ இல்லை அது இல்லாமல் துணி நம்ம போட்டு கொடுத்த துணி டேமேஜ் ஆனது கிழிஞ்சிருந்தாலும் நான் ரிட்டர்ன் எடுத்துப்பாங்கண்ணா.
ஓ
போட்ட பெட்டில் ஒரு பர்சன்ட் நான் வேற பஞ்சு செகண்ட் குவாலிட்டி பஞ்சு யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு அவங்க எங்கே வேணா கிழிச்சு பார்த்துக்கிட்டேன்.
ம்.
அப்படி கிழிச்சு பார்த்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பெட்டுக்கு எனக்கு அமௌண்ட் வேணாங்கண்ணா.
ஓ
அந்த என்ன பெட்டு எனக்கு வாங்கினாங்களோ அந்த பெட்டோட முழு அமௌண்ட் நான் அவங்களுக்கு போட்டு விட்றாங்கண்ணா.
இயற்கையான முறையில், அதாவது பியூர் இலவம் பஞ்சு மெத்தைகள் உற்பத்தி பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ உங்கள் பேர், உங்கள் ஊரெல்லாம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேசவராஜுங்கண்ணா. நம்ம ஊர் வந்து ஈரோடு பவானி குப்பிச்சிப்பாளையங்கண்ணா. நம்ம குப்பிச்சிப்பாளையங்கிற பேரில் தானே இது இலவமஞ்சு பெட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி பெட்ஸ் அண்ட் தலைவாணி த பஞ்சு எல்லாமே வெளியே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. அதே தான் நானும் த ரெண்டு தலைமுறையே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போ உங்கள் ஊர் தான் ஃபேமஸ்.
ஆமாங்கண்ணா. இலவமஞ்சினாவே நம்ம ஊர் தான் குப்பிச்சிப்பாளையம் தாங்கண்ணா ஃபேமஸ்ஸு.
இதில் நீங்கள் ரெண்டு தலைமுறையாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நீங்கள் இலவம் பஞ்சு மெத்தை மட்டும் தான் பண்ணுறீங்களா? அதில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் நம்ம இலவமஞ்சு மெத்தை அண்ட் தலைவாணியெல்லாம் இது இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்காங்கண்ணா. அதே தான் நம்மளை ரெடி பண்ணுறாங்கண்ணா.
ஓகே ஓகே. எந்தெந்த சைஸ் இதெல்லாம் இப்போ நீங்கள் பண்ணது எந்தெந்த சைஸ்லேருந்து ஆரம்பிக்குது உங்கள்கிட்டண்ணா?
ஆமாங்கண்ணா. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா மூ மூணுக்கு ஆறே காலுங்கண்ணா.
ஓ ஓகே ஓகே.
மூணுக்கு ஆறே கால் ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்கண்ணா.
சிங்கிள் பெட்டுங்கிறது.
ஆமாங்கண்ணா, சிங்கிள் பெட்டுங்கண்ணா.
ஓகே
ஒரு பர்சன்ட் படுத்துங்கிறதுங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த பெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா, ஆறு இன்ச்சு திக்னஸில்.
ஐயாயிரத்தி. ஓ சரி சரிங்கண்ணா.
இது வந்து நாலுக்கு ஆறே காலுங்கண்ணா.
ஓ சரி.
நாலுக்கு ஆறே கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா. இதுவும் ஆறு இன்ச்சு திக்னஸ்ங்கண்ணா.
இதில் எத்தனை பேர்ண்ணா? ஒரு ரெண்டு பேர்.
இது ரெண்டு பேர் படுத்துங்களாங்கண்ணா.
ஓ சரி சரி.
இது வந்து குயின் சைஸ் பெட்டுங்கண்ணா.
ஓ, குயின் கிங்குங்கிறது அது போல்.
கல்யாண சீ ஆமாங்கண்ணா.
ஓ சரி.
இது வந்து குயின் சைஸ் பெட்டுங்கண்ணா. கல்யாண சீர்வரிசைக்கு முக்கியமாக கொடுக்குற பெட்டுன்னு இதுதாங்கண்ணா.
ஓ சரி சரிங்கண்ணா.
இது வந்து ஆறு இன்ச்சு திக்னஸில் ப பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
நல்லா திக்னஸ்.
ஆறு இன்ச்சு திக்னஸ் வருங்கண்ணா.
ஓ சரி சரிங்கண்ணா.
இது வந்து உங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஓ
அடுத்து குயின் சைஸ் பெட்டு, இது கிங் சைஸ் பெட்டுங்கண்ணா. கிங் சைஸ் பெட் வந்து ஏதோ ஆறு இன்ச்சு திக்னஸ்ஸு, நாலு பேர் ஃபேமிலி பெட்டுங்கண்ணா.
இதா இருக்கு.
அது நாலு பேர் தாராளமாக படுக்கலாங்கண்ணா.
ஓ, நாலு பேர் தாராளமாக படுத்துக்கலாம். சரி, இப்போ நிறைய பேர் வந்து அவங்க சைஸ், அவங்க கட்டில் சைஸுக்கு பெட் வேணும்னு கேட்பாங்க.
அதுவும் ஆமாங்கண்ணா.
அதெல்லாம் கிடைக்காது. உங்கள்கிட்ட பண்ண பண்ணி தருவீங்க?
ஆ பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே
நம்மக்கிட்ட கஸ்டமர் சைஸு அவைலபிள் தாங்கண்ணா. கஸ்டமர் என்ன சைஸ் கேட்டாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது நம்ம கஸ்டமைஸ் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சஸ் வந்து பெட்டோட ஹைட் வந்து ஆறு இன்ச்சு தாங்கண்ணா நம்ம போடுறது.
இப்போ ஆ சொல்லுங்கண்ணா. எல்லாத்துலேயுமே
எல்லாத்துலேயுமே ஆறு இன்ச்சு போட்டு கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகே
கஸ்டமர் எனக்கு இல்லை, எனக்கு ஆறு இன்ச்சு வேணாம், எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும், எனக்கு ஏழு இன்ச்சு வேணும், எட்டு இன்ச்சு வேணும் அப்படின்னு கேட்டாங்கனாலும் பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. பத்து இன்ச்சு வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
பண்ணி கொடு. இலவம் இந்த சைஸில்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இதில் உப்பிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் எதுக்குண்ணா?
அண்ணா இது வந்துங்கண்ணா பாக்ஸ் டைப்பில் தானே வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் வைக்கிறனால தாங்கண்ணா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கு, பேக் பெயின் வராதுங்கண்ணா.
ஓ சரி சரி. ஓகே.
இந்த மாதிரி வச்சுக்கிற அப்போ தான் இப்போ பாக்ஸ் பாக்ஸாக நம்ம பஞ்சை வந்து இதுக்குள்ளே லாக் பண்ணி வைக்கிறதுனால தான் உங்களுக்கு பெஸ்ட் லைஃப் வருதுங்கண்ணா.
ஓ
இதே டைமண்ட் ஷேப்ல எல்லாம் வைக்கலாங்கண்ணா. அந்த மாதிரி வச்சா உங்களுக்கு பெஸ்ட் லைஃப் வராதுங்கண்ணா. சீக்கிரம் பஞ்சு இலகி இலவம் பஞ்சுனா இலகிற டைப் தாங்கண்ணா, பஞ்சு இலகும். அப்படி இலகிறனால உங்களுக்கு லைஃப் வராதுங்கண்ணா. இதே பாக்ஸ் டைப் வச்சுட்டா உங்களுக்கு ப பத்து டு பதினஞ்சு வருஷம் நல்லா லைஃப் வருங்கண்ணா.
Okay okay.
அது இந்த இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடா வந்து உள்ள கா கம்மியாக கொடுத்துருப்பாங்கண்ணா.
ஓ சரி சரி.
நம்ம வந்து காடை அதிகமாக கொடுத்து பஞ்சு அந்த அளவுக்கு போடுறதுனால தான் லைஃப் பத்து டு பதினஞ்சு வருஷம் வருதுங்கண்ணா.
இப்போ இந்த ஒரு சிங்கிள் சைஸ் பெட்டில் எத்தனை கிலோ வரையும் பஞ்சு வைப்பீங்க?
இந்த சிங்கிள் சைஸ் பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு கிலோ பஞ்சு போடுவாங்கண்ணா.
ஓ பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ போடுவாங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரையும் எங்கெங்க என்ன மேட்ரஸ் பெட்டுங்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
பட் இந்த இலவம் பஞ்சு மெத்தை வாங்கணும்னா அதோட சிறப்பு என்ன?
நான் இலவம் பஞ்சோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சுனாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் ஆர்கானிக் தாங்கண்ணா. நம்ம இதில் எந்த ஒரு மருந்து எதுவும் இல்லை, கலப்படமும் இல்லைங்கண்ணா.
ஆ
இதை நம்ம வந்து க மலை சைட்லேருந்து காயை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நம்ம காயை உடச்சி பஞ்சு மில்லில் இது பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சில்க் காட்டனாக எடுத்து நம்ம மெத்த போடுறோங்கண்ணா.
ஓ அந்த காயை உடைச்சு அந்த பஞ்சை டைரக்டாக எடுக்கிறீங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. அதனால இது எந்த கலப்படம் இல்லாதனால உடம்புக்கு இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீட்டு அப்சர்வ் இல்லைங்கண்ணா. தண்ணி அப்சர்வ் அப்சர்வ் பண்ணாது.
ஓ
இது வந்து உங்களுக்கு எந்த கலப்படமும் இல்லை, உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது.
ஓகே ஓகே. இப்போ இதோட ரேட்லாம் சொல்லிடுங்க, என்ன வரும் ரேட்லாம் ஒன்று ஒன்று.
இது நான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணுக்கு ஆறேகாலுங்கண்ணா.
ஓகே
மூணுக்கு ஆறேகால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா.
ஓகே
இது நாலுக்கு ஆறேகாலுங்கண்ணா. நாலுக்கு ஆறேகால் வந்து உங்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூறுவா வருங்கண்ணா.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு குயின் சைஸ் பெட்டுங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா.
குயின் சைஸ் பெட் வந்து உங்களுக்கு அஞ்சுக்கு ஆறேகாலுங்கண்ணா. அஞ்சுக்கு ஆறேகால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா ஆறு இன்ச்சு திக்னஸில்.
ஓகே
கிங் சைஸ் பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சு திக்னஸில் உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ஓகே. இப்போ தலாவணிலாம் என்ன ரேட்ண்ணா வரும்?
தலகாணி வந்து ஒரு தலகாணி டெலிவரியோட முந்நூற்றம்பது ரூபா வருங்கண்ணா.
முந்நூற்றம்பது ரூபா. இப்போ வந்து இந்த இந்த இலவம் பஞ்சு மெத்தைகள் வந்து உங்கள்கிட்ட கடையிலையும் இருக்கும்.
முந்நூற்றம்பது ரூபா.
இப்போ உங்கள்கிட்ட வாங்கினா என்ன சிறப்பு?
ஆமாங்கண்ணா. நான் நம்ம கடையில் இருக்கிறத வாங்கினீங்கன்னா நான் செகண்ட் குவாலிட்டி பஞ்செல்லாம் யூஸ் பண்ணுவாங்கண்ணா.
அப்போ செகண்ட் குவாலிட்டினா அது எப்படின்னா?
நான் செகண்ட் குவாலிட்டினா நம்ம த நல்ல பஞ்சுலேருந்து பிரித்த ஒரு குப்பை மாதிரி இருக்காங்கண்ணா, அதை எடுத்து ரெண்டாவது இதாக ஓட்டுவாங்கண்ணா. அந்த இது அந்த குப்பை வச்சு பெட்டு போடுவாங்கண்ணா.
இப்போ நீங்க பண்றது அந்த வெறும் பஞ்சு மட்டும் நம்ம கிட்ட காட்டுனீங்க.
ஆமாம், நம்ம யூஸ் பண்ண ஆமாங்கண்ணா, நம்ம யூஸ் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் நான் இளம் பஞ்சு மட்டும் தாங்கண்ணா யூஸ் பண்ணுவோம். அதில் ப பெட்டு போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பதினேழு பத்து டு பதினஞ்சு வருஷம் லைஃப் வருங்கண்ணா.
ஓகே.
உடம்புக்கு எந்த கெடுதலும் வராதுங்கண்ணா.
இது போல வாங்குறவங்களுக்கு வாரண்டியும் சொல்லியிருந்தீங்க, அது போல டெலிவரி ஆப்ஷனும் சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் பத்தி சொல்லுங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆ வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டுக்கு ஆறு வருஷம் வாரண்டி, மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓகே. என்ன மாதிரியான டேமேஜ் எல்லாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்
நான் பிசிக்கல் டேமேஜ் வந்தால் நாங்கள் இது ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டாங்கண்ணா.
பண்ணும்?
மற்றபடி நம்ம போகிற தேயிலை பிரிஞ்சிட்டாலோ இல்லை அது இல்லாமல் துணி நம்ம போட்டு கொடுத்த துணி டேமேஜ் ஆனது கிழிஞ்சிருந்தாலும் நான் ரிட்டர்ன் எடுத்துப்பாங்கண்ணா.
ஓ
அப்புறம் போட்டு கொடுக்குற பெட்டில் இந்த பாக்ஸ் டைப்பில் ஏதோ ஒரு பாக்ஸ் எல்லாம் மற்ற எல்லா பாக்ஸும் இருக்குது, இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் எனக்கு குழி விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கஸ்டமர் சொன்னாலும் நான் one one or two days நான் ரிட்டர்ன் எடுத்து அவங்களுக்கு என்ன சைஸ் பெட்டு வாங்கினாங்களோ அந்த சைஸ் பெட்டை நான் ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருவாங்கண்ணா.
ஓ சரி கொடுத்தேன். ஓ சரி
அது இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண ப பெட்டில் நம்ம போட்ட பெட்டில் ஒரு பர்சன்ட் நான் வேற பஞ்சு செகண்ட் குவாலிட்டி பஞ்சு யூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு அவங்க எங்கே வேணால் கிழிச்சு பார்த்துக்கிட்டேன்.
ம்.
அப்படி கிழிச்சு பார்த்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த பெட்டுக்கு எனக்கு அமௌண்ட் வேணாங்கண்ணா.
ஓ.
அவங்க என்ன நான் என்னை நம்பி ஒரு ஐநூறுரூவா போட்டு கொடுத்தா போட்டு நான் நம்ம பெட்டை அவங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன்.
ஓ.
அப்படி நான் போட்டுவிட்டு அமுச்சு விட்ட பெட்டில் அப்படி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க அந்த பெட்டுக்கு அமௌண்ட்டு எனக்கு வேண்டாங்கன்னா அந்த என்ன பெட்டு எனக்கு வாங்கினாங்களோ அந்த பெட்டோட முழு அமௌண்ட்டு நான் அவங்களுக்கு போட்டு விட்றேங்கண்ணா.
ம். ஓ, எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு பியூரா இருக்கிறதால இந்த இதெல்லாம் சொல்றீங்க நீங்க.
எல்லாமே நான் போட்டு விட்றேங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே, இப்போ டெலிவரி ஆப்ஷன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படி?
நான் டெலிவரி ஆப்ஷன்னா நம்ம வந்து cash on delivery, door delivery தாங்கண்ணா தமிழ்நாடு பூரா பண்ணிட்டு இருக்கோம். அது ஃப்ரீ டெலிவரி தானே நான் பண்ணி கொடுத்துருக்கேன் எல்லாருக்குமே.
ஓகே.
இதே நம்மளுக்கு இப்போ அமௌண்ட் எனக்கு இந்த பெட்டு வேணும், எனக்கு ஆர்டர் பண்ணணும்னா கால் பண்ணிட்டு எனக்கு என்ன சைஸ் வேணும்னு சொல்லிட்டுங்கண்ணா. சொல்லிட்டு நான் உங்களுக்கு கலர் ஆப்ஷன் சென்ட் பண்ணுவேன். அதை பார்த்து எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னாங்கன்னா அந்த ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு ஐநூறுரூவா எனக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓ சரி.
சென்ட் பண்ணதுக்கப்புறம் பெட்டு நான் ரெடி பண்ணி அவங்களுக்கு போ பார்சல் போட்டு விட்ருவாங்கண்ணா. பார்சல் போட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துட்டு மீதி அமௌண்ட் எனக்கு போட்டு விட்டா போதுங்கண்ணா.
ஓகே, அந்த அளவுக்கு உண்மையா ஒரு நேர்த்தியா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கண்ணா. உங்க நம்பர் சொல்லுங்க, இல்லை நேரில் வரணும்னா உங்க அட்ரஸ் சொல்லுங்க.
அண்ணா நம்ம அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி தாலுக்கு கேசரிமங்கலம் போஸ்ட் குப்பிச்சிபாளையங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு பத்தொன்பது நாற்பத்தி மூணுங்கண்ணா.
ஓகே
நம்ம வந்து இலவ மஞ்சி வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்கண்ணா. அது வந்து ரியலாக நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி கட்டிடுறேங்கண்ணா.
ஓகே. இப்போ தட்டியில் தண்ணி வச்சிருக்கீங்க.
ஆ தொட்டி நிறைய தண்ணி இருக்குங்கண்ணா பாருங்கள்.
ஆ,
தொட்டி த தலகாணி அப்படியே உள்ளே போடுறேன் பாருங்கள். த த தலகாணி உள்ளே போயிட்டு மடி மேலே தான் வருது பாருங்க.
இன்னொரு வாட்டி செஞ்சு காட்டுங்க.
பாருங்கண்ணா
ஓ, எடுத்து காட்டுங்க.
பாருங்கண்ணா, கிழிச்சு கூட காட்டுறேங்கண்ணா பாருங்கண்ணா. நம்ம யூஸ் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் இலவ மஞ்சு மட்டும் தாங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தானே யூஸ் பண்ணுவோம்.
ஓ, உள்ள தண்ணியே போகல, சுத்தம்.
பாருங்கள், தண்ணியே போகல பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணல பாருங்கள்.
அந்த துணியில மட்டும் அந்த ஈரம் உள்ள.
துணி மட்டும்தான் ஈரமாகும்.
ஓ, இதான் இலவம் பஞ்சு மெத்த அந்த தலைகாணியோட சிறப்பு.
ஆமாங்கண்ணா, இதான சுத்தமான இலவ பஞ்சு.
ஓ
தண்ணி எப்பயுமே அப்சர்வ் பண்ணாதுங்கண்ணா. காய் எடுத்துன்னு வா காய் எடுத்துன்னு லோ லோடு நம்மளே ஆளுங்களை வச்சு அடித்து கொண்டாந்து வச்சிருவாங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா.
இதை உடச்சி இந்த மாதிரி பஞ்சு எடுத்து இதுலேருந்து இன்னும் கொட்டையும் தண்டும் பிரிக்கணுங்கண்ணா. அதை நம்ம எப்படின்னு போய் பார்க்கலாங்கண்ணா மில்லில்.
இது போல் காயாக தான் வந்துடும். அதில் பஞ்சு அந்த கொட்டைகள் எல்லாமே இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இதெல்லாம் எடுக்கணுங்கண்ணா.
அதை போய் இப்போ மில்லில்.
மில்லில் பார்க்கலாங்கண்ணா எப்படின்னு.
ஓ சரிங்கண்ணா. அதுக்கப்புறம் தான் உங்கள் மெத்தை செய்ய தயாராகும்.
ஆமாங்கண்ணா, மெத்த இதை பார்க்கணுங்கண்ணா.
அண்ணா இதுதாங்கண்ணா நம்ம அந்த கொட்டையிலேருந்து பிரித்த பஞ்சு இப்படி தாங்கண்ணா பறக்கும். பாருங்கண்ணா எப்படி.
ஓ, இதுதான் அந்த தூய சுத்தமான பஞ்சு.
ஆமாங்கண்ணா, இதுதாங்கண்ணா சுத்தமான பஞ்சு.
ஓ, இந்த மோட்டர்லேருந்து எல்லாம் வருதுங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா, அந்த மோட்டரில் நம்ம விதையிலேருந்து தண்டெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி தாங்கண்ணா வரும். இதுதாங்கண்ணா சுத்தமான இலவம் பஞ்சு.
ஓ, Okay okay.
மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் கம்மியாக தராங்க, நம்மளோட ப்ரைஸ் கம்மியாக தராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கடையிலையோ இல்லை வெளி மார்க்கெட்டில் வேறு யார்கிட்டயாவது வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சு தாங்கண்ணா போட்டு தருவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி பஞ்சுங்கண்ணா, குப்பை மாதிரி தானே இருக்கும்.
ஓ,
இதில் படுத்தா உங்களுக்கு உடம்புல அலர்ஜி வரும். டஸ்ட்டு பாருங்கள், இப்போயே பாருங்கள், நமக்கு டஸ்ட்டாக தான் இருக்குது இந்த பஞ்சு. இது சுத்தமான இலவம் பஞ்சு இல்லை.
இப்போ நம்ம உள்ள மோட்டர் ரூம் போனோம்னா அதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக ஒயிட் அண்ட் ஒயிட்டாக இருந்தது.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி பஞ்செல்லாம் வந்துங்கன்னா நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்குறவங்களுக்கு அதாங்கண்ணா அந்த மாதிரி இது வரும். நீங்கள் கடையில் எங்கே போய் ரீட்டைல் இதோ இல்லை வெளி மார்க்கெட்டில் வாங்குனீங்கனாலும் லோ ப்ரைஸில் கொடுக்குறது எல்லாமே இந்த மாதிரி பஞ்சில் தாங்கண்ணா போட்டு தருவாங்க.
ஆ, நீங்கள் பண்ணுற எல்லா பெட்டுமே இந்த பியூர் பஞ்சு, இலவம் பஞ்சுலேருந்து தான்.
ஆமாங்கண்ணா, பியூர் பஞ்சு. அதை என்னன்னு போய் பார்க்கலாங்கண்ணா. இப்போ முதல் தரமான இலவம் பஞ்சில் நம்ம மெத்த போ மெத்த தலைகாணி போட்டு தரதுனால தாங்கண்ணா பத்து டு பதினஞ்சு வருஷம் நல்லா இது லைஃப் வருதுங்கண்ணா. இதில் வந்து இந்த பஞ்சு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எந்த உடம்புக்கு கெடுதலும் வராது, எதுவும் வராதுங்கண்ணா. இந்த பஞ்சுனால உங்க இந்த பஞ்சு யூஸ் பண்ணுறதுனால இது நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த இதுவும் வரதில்லைங்கண்ணா.